அதாவது இந்த 80ஸ்லேயும் 90ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா காதல் படங்கள் வந்து எக்கச்சக்கமாக வந்துச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு டைப்லையும் பார்த்தீங்கன்னா காதல் கதைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய படங்கள், குறிப்பாக வந்து நம்ம தளபதி விஜய் மற்றும் அஜித் இவங்க ரெண்டு பேரோட பெரும்பான்மையான படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காதல் படங்களாக தான் இருக்கும். அதில் வந்து மிக முக்கியமாக அஜித்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் கோட்டை, அதுக்கப்புறம் வந்து காதல் மன்னன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் ஆரம்பகால வெற்றி படங்கள். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம விஜய்க்கு அவர் மிகப்பெரிய ஹீரோ ஆகிறதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு பெரிய கட்டமைப்பாக இருந்த படங்களே பார்த்தீங்கன்னா காதல் படங்கள் தான். அது வந்து பூவே உனக்காக, லவ் டுடே, காதலுக்கு மரியாதை அப்படி சொல்லிட்டே போகலாம். அப்படி மிக மிக முக்கியமான ஒரு உயரத்துக்கு கொண்டு போன ஒரு காதல் படம் என்னன்னா, அறிமுக இயக்குனர் எழில் இயக்கத்தில் ஆர்பி சௌத்ரி இயக்க தயாரிப்பில் வந்த துள்ளாத மனம் துள்ளும் படம் தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சன் டிவி டிஆர்பி ரேட்டிங்கில் அதை வந்து ஹை பண்ணுறதுக்கு வந்து சில படங்கள் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அதில் மிக முக்கியமான ஒரு படம் தான் இந்த துள்ளாத மனம் துள்ளும். அந்த படத்தை பற்றி ஒரு பிரபல ஹீரோ பேசி பயங்கரமாக வந்து கிளாப்ஸ் அள்ளியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம karthi தான். இத்தனைக்கும் karthi அவர்களே தெரியும், அவரே ஒரு பெரிய ஹீரோ, அவருடைய அண்ணன் நடிப்பு நாயகன் suriya எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் கூட விஜயோட துள்ளாத மனம் துள்ளும் படத்தை பற்றி பயங்கரமாக புகழ்ந்து பேசியிருக்காரு. அதுவும் எங்கே அப்படின்னா சித்தார்த்தோட I miss you அப்படிங்கிற படத்தை அந்த லான்ச்சில் தான். அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் படங்கள் தான் வருது, காதல் படங்களே வர்றதில்லை. பசங்களே வந்து சண்டை போடுறதும் சரக்கு அடிக்கிறதும் இந்த மாதிரியான காட்சிகள் தான் படங்கள்லையும் வைக்கிறாங்க. ஆனால் அப்போ எல்லாம் அப்படி கிடையாது. ரொம்ப ரொம்ப மென்மையான படங்கள் வரும். இன்னும் சொல்லப்போனால் விஜய் சார் நடித்த துள்ளாத மனமும் துள்ளும் படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் பாடல்கள், காதல், அதை சுற்றி தான் இருக்கும் விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்பவும் உற்சாகமூட்டுற மாதிரி இருக்கும், ரொம்ப எமோஷனாக இருக்கும். இப்போ பார்த்தாலும் அது நமக்கு கனெக்ட் ஆகும். ஆனால் அந்த மாதிரி படங்களை இப்போ யாரும் எடுக்கிறதே இல்லை. நம்ம சித்தார்த்து தான் அப்படி ஒரு முயற்சியை இந்த I miss you படத்துக்காக வந்து கொண்டு வந்திருக்காரு. நிச்சயமாக ஜிப்ரானும் சாங்ஸை வந்து வேற லெவலுக்கு போட்டிருக்காரு. கண்டிப்பாக இது சித்தார்த்தோட துள்ளாத மனமும் துள்ளும் மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், சித்தார்த்துக்கு I miss you படம் துள்ளாத மனம் துள்ளும் மாதிரி ஒரு சிறப்பான வெற்றி படமாக, காதல் படமாக அமையுதா இல்லையா அப்படின்னு.